ஒரு பெண்மணி துணி துவைச்சு குளிப்பதற்காக ஆற்றங்கரைக்கு போகிறா, அவ துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு. அப்போது பசிச்சா சாப்பிடலாம்னு சொல்லி வீட்டிலிருந்து ரெண்டு ரொட்டிகளையும் சுட்டி எடுத்துகிட்டு போகிறான். அப்படி போன நேரத்தில் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு மிஸ்கீன் வருகிறார். அவர் சொல்லுகிறார், அம்மா நான் ரொம்ப பசியோடு இருக்கிறேன், ஏதாச்சும் சாப்பிடுறதுக்கு ஏதாவது கொடுங்களேன்னு. அப்போ அந்த பெண்மணி தான் வச்சிருந்த ரெண்டு ரொட்டியுமே தன்னுடைய பசியை கூட பார்க்காம அந்த மிஸ்கீனுக்கு கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு வெறும் கையோடு அந்த துணி துவைக்க வேண்டிய ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க ஆத்தங்கரைக்கு. ஆத்தங்கரைக்கு போய் அந்த ட்ரெஸ்ஸுகள் எல்லாம் பிரிக்கும் போது அதுக்குள்ளேருந்து ஒரு கருணாக பாம்பு வெளியிலே வந்துருச்சு. அந்த பாம்பு அந்த பெண்மணி கிட்ட பேசிச்சு, நான் வந்து ஜின்னு, நான் வந்து பாம்பாக உருவெடுத்து வந்தேன், அல்லாஹ் உன்னை கொத்தும்படி என்னை ஏவி இருந்தான், ஆனால் நீ ரெண்டு ரொட்டியும் சதக்காவாக கொடுத்ததுனால உன்னை விட்டுட சொல்லி அல்லாஹ் சொன்னான், அதனால நீ தப்பித்தாய் என்று சொல்லி அந்த சொல்லிவிட்டு அந்த பாம்பு போயிடுச்சு. அப்போ ஒரு சதக்கா செய்தோம்னு சொன்னாக்கா, தர்மம் கொடுத்தோம்னு சொன்னாக்கா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்ஸதகத்து ரத்துல் பலா, சதக்கா என்பது தர்மம் கொடுப்பது என்பது சோதனைகளை தட்டிவிடும், நமக்கு வரக்கூடிய சோதனைகளை இல்லாமலாக்கிவிடும், ஆபத்திலிருந்து காப்பாற்றிவிடும்னு சொன்னாங்க. அதே போல நம்ம வந்து ஒரு முஸ்லீமை பார்த்து அல்லது ஒரு மனிதனை பார்த்து நம்ம அல்ல அன்போடு புன்சிரிப்போடு லைட்டாக சிரிச்சா கூட அல்லாஹ் அதுக்கு சதக்காவுடைய கூலியை எழுதுகிறார். அப்போ எந்த அளவுக்கு பாக்கியம் மிக்க ஒரு சமுதாயமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே நம்மளால எந்த அளவுக்கு சதக்காக்கள் அதிகமாக குடிக்க முடியுமோ, இல்லாதவர்கள் இருக்கிறார்கள், உலமாக்கள் ஆலிம்கள் இருக்கிறார்கள். பொதுவாக உலகத்தில் வந்து எம்எஸ்சி, பிஎஸ்சி, எம் எம்பிபிஎஸ் இதெல்லாம் படித்தவங்களுக்கு நிறைய கல சம்பளம் கிடைக்கும். ஆனால் ஆலிம்களுக்கு குர்ஆன் ஹதீஸை படித்த மௌலவிமார்களுக்கெல்லாம் என்னது ரொம்ப கம்மியாக தான் சம்பளம் கிடைக்கும். அவங்க வந்து சம்பளத்தை அதிகமாக கேட்கறதுக்கும் ரொம்ப கூச்சப்படுவாங்க, தன்னுடைய தேவைகளை சொல்கிறதுக்கும் ரொம்ப வெட்கப்படுவாங்க. அதனால வந்து சதக்காக்கள் செய்யும் பொழுது உலமாக்கள், பள்ளிவாசல் இருக்கக்கூடிய முஅஸ்ஸின்மார்கள் அவர்களையா பார்த்து அவர்களுடைய அவர்கள் கேட்காமலே அவர்களுக்கு கொடுத்து விட வேண்டும். நேரடியாகவோ அல்லது அவர்கள்ட்ட பேங்க் அக்கௌண்ட் நம்பர் எல்லாம் கேட்டால் அவங்களுக்கு கொடுத்தா கூட அது ஒரு பெரிய ஒரு சதக்காவாக அமையும். ஏன்னா நிறைய உலமாக்கள் அப்படித்தான் இன்றைக்கி நாங்கள் ஒரு ஆலிம்னால எங்க என்கிட்ட சொல்கிறாங்க, நிறைய ஆலிம்கள் சொல்லியிருக்காங்க, நானும் ஆலிம் அவங்க ஆலிம்னால. ஆனால் வெளியில சொல்றதுக்கு வெட்கப்படுறாங்க. நம்ம கேட்டோம்னு சொன்னால் மக்கள் என்ன நினைச்சிருவாங்கன்னு கூச்சப்படக்கூடிய ஆலிம்கள் கூட இருக்கிறாங்க. அதனால வந்து என்ன செய்யணும், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சதக்காக்கள் அதிகமாக செஞ்சுக்கிறோம். செய்தோம்னு சொன்னாக்கா அல்லாஹ் தாலா அதை இந்த உலகத்தில் வரக்கூடிய ஆபத்துகளை மட்டுமல்ல, கபரிலே வரக்கூடிய வேதனைகள், அதே போல மறுமை நாளில் ஏற்படக்கூடிய வேதனைகள் எல்லாத்தையும் விட்டும் அல்லாஹ் காப்பாற்றி விடுவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அத்தனை பேரை நன்மக்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.